Hi my families, ହାତ ମମି ହାତ ଦେଖାଯାଉଛି। ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି, କେମିତି ଆସ କୋସରେ ଥାନ୍ତୁ। இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து எனக்காக வந்து ஒரு சிஸ்டர் வந்து பார்சல் போட்டு விட்டுருக்காங்க. அவங்க வந்து நேம் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா எனக்கு அவங்களோட நேம் சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. பட் அவங்க வேண்டாம், எதுவும் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் என்ன அனுப்பிச்சிருக்காங்கன்னு சத்தியமாக எனக்கே தெரியாது. ஆஹ் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. நம்ம ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆம், எ- எ- நானும் வந்து கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக தான் இருக்கேன். ஏன்னா நேற்று கால் பண்ணியிருந்தாங்க, பப்பு பார்சல் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு தெரியாது அவங்க பார்சல் போட்டது. அதுக்கப்புறம் தான் வந்து எங் எ- எனக்கு வந்து ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கே தெரியும், நான் வந்து கொஞ்சம் வேலையில் பிஸியில் இருக்கிறதுனால என்னால் எந்த வீடியோவுமே எடுக்க முடியாமல் கேப் விட்டு கேப் விட்டு வீடியோ போடுற மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. அதனால இப்போ வந்து இதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகலாம். டேப்பெல்லாம் எப்படி அடிச்சு விட்ருக்காங்கன்னு பாருங்க. உண்மையாலுமே செம்ம எக்ஸைட்டிங்காக இருக்கேன் சிஸ்டர், என்ன அனுப்பிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அவங்களும் கேட்டேன் என்ன அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அஹ் தெரியாது பாப்போம் அப்படின்ட்டாங்க அவங்க. இது உல்டாவா இருக்கே, இது டைரக்டாக இருக்குன்னு தெரியலையே. நம்ம டீ பார்க்கும்
ଏଇଟା ଏଇଟା ସେ ନାଗର ସେଟା ଟିକେ
ବେଶୀ ପାଖକୁ ଆସନ୍ତୁ।
ମାଇଲୁ ମାଇଲୁ।
இது எந்த பக்கம் ஓப்பன் பண்ணுறதுன்னே தெரியல. ஃபுல்லாக பேக் கோப்பட்டு கொல்லா হয়। பேக்கிங் வந்து செம்ம சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா? இதுக்குள்ளே என்னென்னமோ கொடுத்து விட்டுருக்காங்க.
ଫିର ଫୋନ୍ ଆଇଲା ଏଥିରେ।
இங்கே பாருங்க, என்ன இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து எனக்கு முறுக்கு பிடிக்கும்னு அவங்க தெரிஞ்சதுனால முறுக்கு அமுச்சு விட்டுருக்காங்க. ஒயிட் கலரில் ஒன்று, இந்த கலரில் ஒன்று. இதில் என்ன அனுப்பிச்சிருக்காங்கன்னு தெரியல.
வளையல் நினைக்கிறேன். ஆமாம், வளையல் தான். அடேங்கப்பா, ரெயின் ட்ராப்ஸு.
କେଡ଼େ କେଡ଼େ କେଡ଼େ
இங்க பாருங்களேன். ஆனால் இது வந்து ரொம்ப பெருசு சைஸாக இருக்குது.
ବହୁତ ବଡ଼। ମଗ ହାତରେ ଟିକେ ଇଏ ଠିକ୍ ଅଛି।
ଭାଇ, ଏଡ଼େ ଏଡ଼େ ପାତେଇନି ହାତ।
இங்கே பாருங்க, ரெயின் ட்ராப்ஸ் வளையல்.
ଯାଉଛୁ। ହେଲେ।
இங்கே பாருங்க.
ହଁ, ସେ ଡାକା ପକେଇଲାଣି ସେଟା।
இதை வீடியோ விட்டுங்க, வீடியோ விட்டுங்க.
ତାର ପିଇସା ଡାକା ପକେଇଲେ।
பால் இங்கே பாருங்க, இது வந்து எல்லாமே வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு சைஸில் வந்துட்டுருக்கு வளையல். இங்க பாருங்க, இது வந்து ரெயின்போ வளையல் மாதிரி ரெயின் ட்ராப்ஸ் தான். இது வந்து இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது இந்த வளையல்.
ଇଏ ହାତ ଉଠିବନି, ପୁରା ଛୋଟିଆ।
கொத்தா சாரி கூட வாங்கி அனுப்பிச்சிருக்காங்க. இங்க பாருங்களேன், இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். என்கிட்ட இந்த கலரும் இல்லை, அதே மாதிரி இந்த டிசைன் மாதிரி பட்டு பா பட்டு சாரி மாதிரி சூப்பராக இருக்குது. அக்கா உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்குங்கக்கா.
ଏଇଟା ଚାନ୍ଦା ଦେଖାଯାଉଛି, ଏଇଟା ବଢ଼ିଆ ଦେଖାଯାଉଛି।
இங்கே பாருங்களேன், நெட்டு நெட்டில் இருக்கிறது. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து ஹிப்பு பெல்ட்டு. இது வந்து சேட் இந்த ஸ்லாட்டின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சாட்டின் கிளாத் மாதிரி, அந்த மாதிரி புடவை இது.
உண்மையாக நான் எதிர்பார்க்கவே இல்லை அவங்க இந்த மாதிரி அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது சிஸ்டர், thank you. But என்ன ஒரு வருத்தம்னா உங்களோட நேம் சொல்லாமல் இருக்கிறது தான். Thank you so much. எனக்கு இந்த அளவுக்கு வந்து நீங்கள் அனுப்பிச்சது, நீங்கள் பார்த்து பார்த்து அனுப்பிச்சது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. உண்மையாகவே ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. நான் நிறைய பேர் நிறைய வாட்டி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். நிறைய வாட்டி வந்து நான் அழுது எல்லாமே ஷேர் பண்ணியிருப்பேன். என் அம்மா வீட்டில் இருந்து அந்த மாதிரி ஃபஸ்ட்டு டைம் ஒரு அக்கா அனுப்பிச்சிருந்தாங்க. உங்களுக்கே தெரியும், எனக்கு தெரியாமல் அவங்க நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாமே அனுப்பிச்சிருந்தாங்க. அதை பார்த்துமே ரொம்ப ரியாக்ட் பண்ணேன். நான் டைரெக்டாக எந்த மாதிரி ரியாக்ஷன் காமிச்சேனோ அதே மாதிரி தான் நீங்களும் பார்த்துருந்தீங்க. நிறைய பேர் வந்து சந்திரமுகியாக மாறிட்டாங்க ராதா அப்படின்னு சொல்லி கூட சொல்லிட்டு இருந்தீங்க. ஒரு உண்மையாக சொல்கிறேன், இந்த சாரீ இந்த வளையல் பார்க்கும்போதெல்லாம் ஒரு மாதிரி மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருக்குது. நான் இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணதில்லை. அவங்க வந்து நான் பார்சல் அனு அனுப்பிச்சிருக்கேன் பாப்பா அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு இன்னும் நான் வந்து சொல்லலை. நான் வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் வீடியோ முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்களுக்கு கால் பண்ணி thank you சொல்ல சொல்கிறேன். இந்த வீடியோ மூலமாகவும் அந்த அக்காவுக்கு வந்து thanks சொல்கிறேன். ரொம்ப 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 தேங்க்ஸ்க்கா, ரொம்ப ரொம்ப நன்றி. உண்மையாகவே எல்லாமே சூப்பராக இருக்குது. Thank you so much. Okay friends, இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து எது ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.